சிறுநீர் போகும்போது வலி, எரிச்சல் இருக்கா? கவலைப்படாதீங்க, இத செஞ்சா உடனே சரி பண்ணிடலாம். வெயில் காலத்தில் தான் உடல் சூடு அதிகமாகும் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் குளிர்காலத்தில் தான் சூடு அதிகரிக்கும். அதனால் சிறுநீர் கழிக்கும் போது நீர்க்கடுப்பு ஏற்படும், வலி, எரிச்சல் உண்டாகும். அதை வீட்டிலேயே சின்ன சின்ன விஷயங்களின் மூலமாக சரிசெய்து கொள்ள முடியும். அது எப்படி என்று இங்கு விளக்கமாக பார்க்கலாம். சிறுநீரகப் பாதை தொற்று ஒடி என்பது சிறுநீரக பகுதிகளில் பாதிப்பு ஏற்படும் ஒரு நோயாகும். சிறுநீரகம், சிறுநீர் வடிகுழாய், சிறுநீர்ப்பை, சிறுநீரக குழாய் போன்ற பகுதிகளில் பாக்டீரியாக்கள் நுண்மம் தாக்குவதால் சிறுநீர் பாதை தொற்று ஏற்படுகிறது. சிறுநீர் கழிக்கும் போது அதிகப்படியான வலி, எரிச்சல் மற்றும் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்படும் அறிகுறிகள் சிறுநீர் நீர்ப்பை தொற்றின் அறிகுறிகளாகும். இந்த நோய் தொற்றானது மிகவும் வேகமாக பரவக்கூடியது. உங்கள் கிட்னி வரை பரவி விளைவுகளை அதிகப்படுத்தும். ஒரு சில சமயம் மிகப்பெரிய நோயாக மாறி பயமுறுத்தும். சாதாரணமாக இந்த நோயை ஆன்டிபயாட்டிக் கொண்டு சீர்படுத்தலாம். ஆனால் சமீபத்தில் வந்த அறிக்கையின்படி ஆன்டிபயாடிக் மூலம் குணப்படுத்துவதால் மேலும் பல பக்க விளைவுகள் ஏற்படுகிறது என்று கண்டுபிடித்துள்ளனர். இந்த சிறுநீர் நீர்ப்பை தொற்று குணமாக ஒரு எளிய வீட்டு மருத்துவ முறைகளைப் பற்றி பார்க்கலாம். தண்ணீர். நாள் முழுவதும் அடிக்கடி தண்ணீர் குடித்து வந்தால் பல நோய்களிலிருந்து நமக்கு குணம் கிடைக்கும் என்று நாம் அறிந்துள்ளோம். ஏனென்றால் தண்ணீர் அதிகம் குடிக்கும் பொழுது உடலில் உள்ள பாக்டீரியாவானது சிறுநீர் வழியே வெளியே சென்றுவிடும். எனவே நோய் தொற்று போன்ற வியாதிகளுக்கு தண்ணீர் அதிகம் கொடுக்க மருத்துவர்கள் பரிந்துரை செய்வார்கள். National Institute of Diabetes and Digestive and Kidney Diseases எனப்படும் நிறுவனமானது தினமும் அதிக தண்ணீர் குடித்து வந்தாலே இது போன்ற பாக்டீரியங்கள் சிறுநீர் வழியே வெளியேறிவிடும் என்று கூறுகின்றனர். ஒரு நாளைக்கு 2 முதல் 3 லிட்டர் குறைந்தபட்சம் குடிக்க வேண்டும். அப்படி குடித்து வந்தால் இந்த நோய்களிலிருந்து பெரும்பாலானவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று கூறுகின்றனர். இருந்தாலும் கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்கனவே உள்ளவர்கள் மருத்துவர்களின் அறிவுரைப்படி நடக்கவும். விட்டமின் சி, ஆரஞ்சு பழம், புரோக்கோலி, ஸ்ட்ராபெர்ரி, கொய்யாப்பழம் போன்ற பல காய்கறி மற்றும் பழங்களில் விட்டமின் சி என்பது அதிகமாக காணப்படுகிறது. ஜான் ஹாக்கின்ஸ் என்பவரின் ஆராய்ச்சியின்படி விட்டமின் சி அதிகம் மேற்கொள்பவர்களின் சிறுநீரகத்தில் சிறுநீர் அதிகம் வெளியேறும். இதனால் பாக்டீரியாக்கள் உருவாவது குறைந்து சிறுநீர்ப்பை தொற்று வியாதியிலிருந்து விரைவாக நிவாரணம் கிடைக்கும் என்று நம்புகின்றனர். எனவே மேற்கூறிய பழங்கள் மற்றும் விட்டமின் சி உள்ள காய்கறிகளை தினமும் சாப்பிட்டு வருவது நல்லது.
ஹீட்பேட். கடைகளில் ஹீட்பேட் வாங்கி பாதித்த இடங்களில் வைத்தால் வலிக்கு இதமாக இருக்கும். டோட் நோய்க்கான மருந்து மாத்திரைகள் அல்லது குணமளிக்கும் மற்ற விஷயங்களைச் செய்து கொண்டிருந்தாலும் வலி மற்றும் எரிச்சல் அதிகமாகவே இருக்கும். இது போன்ற நேரங்களில் ஹீட்பேட் உபயோகிப்பதனால் சிறிது நேரம் வலியிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதிக நேரம் வைத்தாலும் வெளிப்புற புண்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே வலி எரிச்சல் குறையும் வரை உபயோகித்துக் கொள்ளலாம். உணவுக் கட்டுப்பாடு. காபி, கூல் ட்ரிங்க்ஸ், இனிப்பு வகைகள், சாக்லேட், தக்காளி மற்றும் மசாலா கலந்த உணவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. அது உங்களுடைய பிளாடர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் மேலும் அதிக எரிச்சலை உண்டு செய்யும். சிறுநீர் கழிக்கும் போதும் உங்களுடைய வலி அதிகமாவதற்கு இது போன்ற உணவுகள் பெரும் பங்கு வகிக்கிறது. ஆல்கஹால் அருந்துவதையும் தவிர்த்து விட வேண்டும். ஆல்கஹால் அருந்தினால் மூளைக்குச் செல்லும் சிக்னல் சிறிது தடைப்படும். அது உடலில் உள்ள தண்ணீர் தன்மையை குறையச் செய்யும். இதனால் புண்கள் ஆறுவது தாமதமாகும். சத்தான ஆரோக்கியமான உணவைச் சாப்பிடுவதில் கவனம் செலுத்த வேண்டும். அதிக கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகளைச் சாப்பிட வேண்டும். ப்ளூபெர்ரி மற்றும் தயிர் வகைகள் உங்கள் செரிமானத்திற்கும் நல்லது. சிறுநீர் கழிக்க வேண்டும். இது போன்ற சமயத்தில் சிறுநீரை நீண்ட நேரம் அடக்கி வைப்பது பெரும் ஆபத்தைக் கொண்டு வந்து சேர்க்கும். முடிந்த அளவு அதிகம் தண்ணீர் குடித்து அடிக்கடி சிறுநீர் கழித்து அசுத்தத்தை வெளியிடுவது மிகவும் நல்லது. அப்பொழுதுதான் தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் உடலில் தாங்காமல் உடனுக்குடன் வெளியேறும். மூலிகை மருந்துகள். முடிந்தவரை தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை மூலிகைகள் மூலமாகவே குணப்படுத்த முயற்சி செய்யலாம். கோல்டன் சீல், ஒரேகான் திராட்சை போன்றவை தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்க்கிறது. மேலும் உடலில் உள்ள எதிர்ப்புச் சக்தியையும் அதிகரிக்கிறது. இது போன்ற மூலிகைகளை பயன்படுத்தும் பொழுது தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழிக்க உதவியாக இருக்கும். ஆரோக்கியமான வழிமுறை. முற்றிலுமாக நமது வாழ்க்கை முறையை ஆரோக்கியமான வாழ்க்கை முறையாக மாற்றுவது அவசியம். முடிந்தவரை லூசாக இருக்கக்கூடிய காட்டன் உள்ளாடைகளை பயன்படுத்துவதை கடைபிடிக்கலாம். பாக்டீரியாக்களை உள்நுழைவதை தவிர்க்கும். மேலும் பாதிக்கப்பட்ட இடங்களை அவ்வப்போது சுத்தம் செய்து வைப்பது மிகவும் அவசியம். இது பாக்டீரியா தொற்றிலிருந்து காக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.